சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் வாங்கிட்டு இருக்க பெண்களாக இருந்தாலும் சரி, வாங்காமல் இருக்க பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒரு முக்கியமான குட் நியூஸ் வெளியாகிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி வச்சுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த மகளிர் உரிமை தொகையான ரூபாய் ஆயிரம்ங்கிறது பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் நிறைய பேருக்கு வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தை தொடங்கி வச்சாரு. இது மூலமாக செப்டம்பர் மாசத்துல இருந்து மாதந்தோறும் வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகைன்னு சொல்லி மக்களுக்கு அவங்களோட பேங்க்லேயே வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில உரிமை தொகை பற்றின இரண்டு முக்கிய அறிவிப்புகள் குட் நியூஸ் வந்து வெளியாயிருக்கு. அது என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். தமிழக அரசு கடந்த ஆண்டு பட்ஜெட்டின் போது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை அறிவித்தது. இதனையடுத்து கடந்த செப்டம்பர் மாதத்தில் இருந்து மாதந்தோறும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை மகளிரின் வங்கி கணக்கில் செலுத்தப்படுகிறது. இந்நிலையில் ஆட்சிக்கு வந்த பிறகு நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தல் என்பதால் பெண் வாக்காளர்களை திமுக அரசு குறிவைத்துள்ளது. குறிப்பாக மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் கிடைக்காத லட்சக்கணக்கான குடும்ப தலைவிகள் அதிருப்தியில் உள்ளனர். இதனால் விரைவில் உரிமை தொகை கிடைக்காத பெண்களின் லிஸ்டை எடுத்து ரூபாய் ஆயிரம் வழங்கவும், இதற்காக மார்ச் மாதம் தாக்கல் செய்யப்படும் பட்ஜெட்டில் கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்யவும் அரசு திட்டமிட்டுள்ளது. ஸோ ஃபர்ஸ்ட் முக்கிய அறிவிப்பை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரமானது லட்சக்கணக்கான குடும்பங்களுக்கு, குடும்ப தலைவிகளுக்கு வழங்கப்படாமல் இருக்கு. இந்த குடும்ப தலைவிகளோட லிஸ்ட்டை வந்து எடுத்து யாருக்கெல்லாம் வரலையோ அவங்களுக்கு வருகின்ற மார்ச் மாதம் வந்து பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ளது. இந்த பட்ஜெட் தாக்கலின் போது நிதி ஒதுக்கீடு வந்து செய்யப்படும். அது மூலமாக ரூபாய் ஆயிரமானது வராதவங்களுக்கும் வழங்க போகிறோம் அப்படின்ற மாதிரி வெளியிட்டிருக்காங்க. ரெண்டாவது முக்கிய அறிவிப்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மகளிர் உரிமை தொகையானது ரூபாய் ஆயிரம் செப்டம்பர் மாதம் இருந்து நிறைய பேருக்கு வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ இந்த ரூபாய் ஆயிரமானது உயர்த்த போறதாகவும் ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இது எவ்வளோ உயர்த்த போகிறாங்க அப்படின்ற தகவல் எதுவுமே சொல்லலை. அண்ட் இது பார்த்தீங்கன்னா திமுக அரசு பெண் வாக்காளர்களை வந்து குறி வச்சு அவங்களுக்கு ஓட்டு போட வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கிறதாகவும் மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அண்ட் இந்த ரூபாய் ஆயிரம் அனைவருக்கும் கிடைச்சதுன்னா அது மகிழ்ச்சி தருமா அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.